வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, பெரும்பாலானுடைய பெற்றோருடைய ஒரு கவலை என்னன்னா, என்னுடைய குழந்தை என்னுடைய பேச்சை கேட்கறதில்ல அப்படின்னு பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து மிகவும் ஆதங்கப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. நாங்கள்லாம் இது மாதிரி இருந்ததில்லை அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொன்றுமே அதனுடைய முடிவுகளை அது எடுக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுது. அந்த அளவுக்கு தான் இருக்குது. உங்களுடைய விஷயங்களை நீங்கள் சொல்லும் பொழுது அந்த குழந்தைகிட்ட அந்த முடிவை கொடுக்கணும். ஆனால் உங்களுடைய முடிவை அந்த குழந்தையுடைய முடிவாக மாற்றுற அளவுக்கு நீங்கள் இந்த விஷயத்த செய்யணும். எப்படின்னா, அப்பா குளிக்க போகலையா அப்படின்னா மாட்டேன் அப்படிம்பாங்க. 5 நிமிஷத்தில் குளிச்சிடுறியா இல்லை 10 நிமிஷத்தில் குளிச்சிடுறியாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தை கண்டிப்பாக அதில் ரெண்டில் ஏதோ ஒரு ஆப்ஷனும் ஒரு முடிவு அது பண்ணும். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் குளிச்சிடுறேன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் முடிவு பண்ணும். அந்த மாதிரி அவங்க முடிவு எடுக்கும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு திருப்தி. சாப்பிட வைக்கிறதுங்கிறது நீங்கள் பெரும்பாடுபட வேண்டியது ஒரு குழந்தை. அவனப்பா அன்றைக்கி சப்பாத்தி செய்யலான்னு இருக்கேன், நீ உனக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்? ஒரு 5 வேணும். 5 வேணுமா 3 வேணுப்பா உனக்கு அப்படின்னு கேட்டால் அவர் சொல்ல, எனக்கு ஒரு 3 சப்பாத்தி கொடுங்க எனக்கு வேணும் அப்படிமா அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். அப்படி சொல்லும் பொழுது அந்த குழந்தை வந்து அப்படி இந்த 3 சப்பாத்தி கேட்டுடுச்சு அப்படின்னா அந்த 3 சப்பாத்தி நீங்கள் வச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிட்ரும். ஏன்னா முடிவு அது எடுத்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம வந்து அவங்க அந்த குழந்தைகள் முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொடுத்து நம்ம பண்ணிக்கிட்டு வந்தால் அந்த குழந்தைகள் ஒவ்வொரு விஷயத்தையுமே தெள்ள தெளிவாக முடிவுகளை எடுக்கும். சுயமாக சின்ன வயசுலேருந்தே முடிவு எடுப்பது மிகவும் நல்ல பழக்கம். அந்த பழக்கத்தை கன்டினியூ பண்ணுங்கள். இதற்காக எந்த பேரண்டும் நம்ம பேச்சை கேட்கலை அப்படின்னு வருத்தப்பட வேண்டியது கிடையாது. இது வந்து கொஞ்சம் விஷயத்தை மாற்றிக்கிட்டால் எல்லாமே மாறும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.